கண்ணுக்கு முன்னாடி காண்பித்து ஆண்டவர் தியானிக்க வைத்தார். விசேஷமாய் சில உள்ளத்திற்காக இந்த வார்த்தை இந்த இரவு நேரத்தில் தீர்க்க தரிசனமாய் கர்த்தர் பேசுவார் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஆமென். சில இடத்துல இன்னைக்கு கர்த்தர் உங்களை மௌனமா வச்சிருக்கிறார். நீ பேசாதேன்னு வச்சுட்டார். அதாவது பேசியும் பிரயோஜனம் இல்லை. சில கேள்விகளுக்கு முன்பாய் பேசியும் பிரயோஜனம் இல்லை. சில நபர்கள் நமக்கு முன்பாய் நின்று பேசுற வார்த்தைகளை கேட்கும்போது நம்ம அதுல பேசலாம்னா பேசி பிரயோஜனம் இல்லை. ஆண்டவர் அப்படி சைலண்ட் ஆக்கிட்டார். நம்ம லைஃப்ல சிலதை அனுமதித்து சில சூழ்நிலைகளை சந்திக்க வைத்து அப்படி சைலண்ட் ஆக்கிட்டார். இந்த இரவு நேரத்தில் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு உள்ளமே, மௌனமா இருக்க வச்சது உண்மைதான். ஃபுல் ஸ்டாப் போட்டு முடிக்கல, கமா போட்டு அடுத்து சொல்றார், ஒரு நாள் உன்னை கர்த்தர் பேச வைக்க போகிறார். எத்தனை பேர் விசுவாசித்து கரங்களை உயர்த்தி சத்தமாய் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். சில இடத்துல கர்த்தர் நம்மை மௌனமாக்குகிறார்.